Hello guys, வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ராமநாமத்தின் மகிமையை பற்றி தான். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote general grocery purchasing app. இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டோர் ஸ்டெப் டெலிவரியும் வாங்கிக்கலாம் வித் ஆஃபரோட. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் நாரதருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. நித்தமும் எல்லா பொழுதும் நாராயணா நாராயணான்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோமே, ஆனால் இந்த ராமநாமம் ரொம்பவே விசேஷமானதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அதுக்கு நிறைய ச பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படி? சரி, நம்ம சந்தேகத்தை நம்ம நாராயணன்ட்டையே கேட்டுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வைகுண்டத்துக்கு போனார். வைகுண்டத்தில் இருந்த நாராயணா பார்த்து, நாராயணா நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு, நாராயணா எனக்கு ஒரு சந்தேகம், ராமநாமத்துக்கு ரொம்பவே அதிகமான மகிமை இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அது எப்படி நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னாராம். ராமநாமத்தின் மகிமையை உனக்கு தெரிஞ்சுக்கணுமா, அப்போ நான் சொல்கிறத நீ செய் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சரி, இப்போ நீ போய் யார்கிட்டையாவது காதில் ராமநாமத்தை சொல்லு, அப்போ உனக்கு தெரியும் அதோட மகிமையே அப்படின்னு சொன்னார். உடனே நாரதர், சரி அப்போ நம்ம பூலோகத்துக்கு போவோம் அப்படின்னு மெதுவாக பூலோகத்துக்கு வந்தார். பூலோகத்துக்கு வந்தப்போ முதல்ல அவர் கண்ணில் தென்பட்டது ஒரு புழு. அந்த புழுவை பார்த்துட்டு, சரி மெதுவாக போய் அதுட்ட ராமநாமம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி புழுவோட காதில் போய் ராமா அப்படின்னு சொன்னார். அடுத்த வினாடி அந்த புழு இறந்து போச்சு. நாரதருக்கு பயம் வந்துருச்சு. அச்சச்சோ, என்னடா ராமநாமம் சொன்ன அடுத்த செகண்ட் இது இறந்து போச்சே, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அது இறக்க தருவாயில் நம்ம போய் சொல்லிட்டோம் போல, அதனால தான் அது இறந்து போச்சு அப்படின்ட்டு மனசை தேத்திக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போனார். அப்போது ஒரு அழகான பட்டாம்பூச்சி அவர்கிட்ட வந்து நின்றுச்சு. அந்த பட்டாம்பூச்சி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்து, எவ்வளோ அழகான பட்டாம்பூச்சி, சரி நம்ம இந்த பட்டாம்பூச்சிகிட்ட சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு காதில் ராமா அப்படின்னு சொன்னார். என்ன ஒரு ஆச்சரியம், அடுத்த செகண்டு அந்த பட்டாம்பூச்சியும் இறந்து போச்சு. இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு நாரதருக்கு. அச்சச்சோ, நம்ம சொன்ன ரெண்டு பேரும் அடுத்தடுத்து இறந்து போயிட்டாங்களே, இனி நான் ராமநாமத்தையே சொல்ல மாட்டேப்பா அப்படின்னு ஓடி வைகுண்டத்துக்கு போயிட்டாரு. நாராயணா, உன்ட்ட நான் நான் ராமநாமத்தோட மகிமையை சொல்லுன்னு தானே கேட்டேன், நீ என்னடான்னா ராமநாமத்தை போய் யார் காதுலையா சொல்லுன்னு சொல்லிட்ட, நீ சொன்னதை கேட்டு நான் வேற ஒருத்தவங்க காதில் சொல்லி அந்த புழு ஐயோ பாவம் அது உடனே இறந்து போச்சு. சரி, அந்த பட்டாம்பூச்சி அழகாக பறந்துட்டு இருந்து அதுவும் இறந்து போச்சு, இனி நான் சொல்ல மாட்டேப்பா அப்படின்னாரு.
உடனே அதை கேட்டுட்டு மகாவிஷ்ணு புன்முறுவல் பூத்துட்டு, இன்னும் என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பா, என்னோட சதா சர்வ மூச்சும் நீதானே நாராயணா, உன் மேலே நம்பிக்கை இல்லாமையா? சரி, அதோ பாரு, அங்கே ஒரு பசு அழகான கண்ணுக்குட்டி ஈன்றிருக்கு, அந்த கண்ணுக்குட்டியோட காதில் போய் சொல்லு அப்படின்னு சொன்னார். ஆனாலும் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் நாரதருக்கு. சரி, நாராயணனே நம்மகிட்ட சொல்லியிருக்காரு, நாராயணனுக்கு மிஞ்சி என்ன இருக்கு, நம்மளை போய் சொல்லுவோம் அப்படின்ட்டு மெதுவாக போய் அப்பந்தான் அழகான கண்ணுக்குட்டியை ஈன்று அந்த பசு தன்னோட நாக்கில் நக்கி நக்கி கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்படியே மெதுவாக போய் கண்ணுக்குட்டி காதில் சொன்னா, என்னாச்சு? அந்த கண்ணுக்குட்டியும் இறந்து போச்சு. எப்போ நாரதருக்கு பயம் வந்துருச்சு. எம்மா, இதுக்கு மேலே இந்த ஏரியா பக்கம் நம்ம இருக்கக்கூடாது, எடுங்க வண்டியை அப்படின்னு சரன்னு வ வைகுண்டத்துக்கு ஓடிட்டாரு. நாராயணா, நீ சொன்ன, நான் போய் சொன்னேன், அந்த கண்ணுக்குட்டி இறந்து போச்சு, இதுக்கு மேலே நான் யார்கிட்டையும் சொல்லி அடி வாங்கிறதுக்கு எனக்கு உடம்புல சக்தி இல்லை, அதனால தயவு செஞ்சு நான் இனி ராமநாமம் சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. அப்போவும் மகாவிஷ்ணு அவரை பார்த்து சிரிச்சாரு. அப்படியா, இப்போ வரிசையா எல்லாரும் இறந்து போயிட்டாங்கன்னு உனக்கு வருத்தமாக இருக்கா அப்படின்னு. ஆமாம், பின்ன நான் சொல்ல அடுத்த செகண்ட் இறந்து போயிட்டாங்க, அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நான் இனி சொல்ல மாட்டேப்பா அப்படின்ட்டு. சரி சரி, கடைசியாக எனக்கா வேண்டி அதோ பாரு, அங்கே ஒரு ராஜாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய தொட்டிலில் போட்டு இன்னைக்கு அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, அந்த குழந்தையோட காதில் போய் நீ ஒரு வாட்டி சொல்லிப்பாரு அப்படின்னு. என்ன நாராயணா, நீ விளையாடுறியா? சதா சர்வ காலமும் உன் பேரை சொல்லிட்டு இருக்க என்னைய நீ அடி வாங்கி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படித்தானே அப்படின்னு கேட்டாராம். எனக்கு உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா இப்போவும் அப்படின்னு கேட்டார். அப்படிலாம் இல்லை, ஆனால் பயமாக இருக்குது, திருப்ப அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிட்டுன்னா யார் அதுக்கு பொறுப்பேற்க முடியும், அதுக்கான பொறுப்பை நானே ஏற்றுக்கிடுதேன், எனக்கு அவடி நீ ஒரு வாட்டி அந்த குழந்தைகிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னாராம். மனசுக்குள்ள அவ்வளோ பயமா நாரதருக்கு. சரி, நாராயணன் சொன்னதுக்கு பிறகு நாராயணன் கட்டளையே தேவ கட்டளைன்னு சொல்லிட்டு மெதுவாக போனாராம். அவருக்கு அந்த கோட்டை வாசலை நெருங்க நெருங்க பயம், அவ்வளோ பயத்துல மெதுவாக போனாராம். நாரதரை பார்த்தா எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், தேவரிஷி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நம்ம குழந்தைய பார்க்க வந்திருக்காரு, எவ்வளோ ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வாங்க வாங்கன்னு வருது. நாரதர் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டாரு, நான் ராமநாமத்தை சொல்லி ஆண்டவா அந்த குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சோ என்னை எல்லாரும் வா வான்னு சொல்ற அத்தனை பேர் என்னை போட்டு வெளுத்துருவா, நாராயணா நீதான் நாராயணா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வ அந்த உபசரிப்பை ஏற்றுக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாரு. அழகான குழந்தை, அந்த குழந்தை அவ்வளவு அழகா இருந்துச்சு, தொட்டில்ல அழகா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு.
சரி போய் அந்த குழந்தைக்கு காதில் சொல்லும் அப்படின்னு கிட்ட போனார். ராமா அப்படின்னு சொன்னார். என்ன ஒரு அதிசயம், பிறந்த குழந்தை பேசிட்டு. பிறந்த குழந்தை எப்படிடா பேசுவோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் தெய்வ ரகசியம். அந்த க்ஷணம் யாருக்கும் எதுவும் தெரியாது. அது நாரதருக்கும் அந்த குழந்தைக்குமான உரையாடல். அந்த குழந்தை அழகா சொன்னிச்சு, நான் இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் நாரதரே, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னது, இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறதுக்கு நான் காரணமா? அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினச்சாரு. அதுக்கான பதிலையும் அந்த குழந்தையே சொன்னிச்சாம். நான் ஒரு புழுவாக பிறந்தேன், நீங்கள் என் காதில் வந்து ராமநாமம் சொன்னீங்க. அடுத்த நொடி நான் அந்த பிறவியை கடந்து அடுத்த பிறவியான பட்டாம்பூச்சியாக மாறிட்டேன். பட்டாம்பூச்சியாக இருந்தப்போ நீங்கள் என் காதில் வந்து அதே ராமநாமத்தை சொன்னீங்க. அந்த நாமத்தோட மகிமையினால் அந்த பிறவியும் நான் கடந்து ஒரு அழகான கண்ணுக்குட்டியாக பிறந்தேன். அப்போவும் நீங்கள் என் காதில் வந்து அதே ராமநாமத்தை சொன்னீங்க. அடுத்த நொடி அந்த பிறவிக்கடலை கடந்து இந்த நல்ல ஒரு அரச வாழ்வு எனக்கு நீங்கள் அருளியிருக்கீங்க. இதுக்கு எல்லாமே காரணம் அந்த ராமநாமந்தான் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லி முடிச்சிச்சான். நாரதர் கண்ணுலேருந்து தண்ணியாக வந்துடுச்சான். அந்த தண்ணி என்ன தண்ணி? ஆனந்த கண்ணீர். அப்படியே கட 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 கடன்னு அழுதுட்டாராம். நேராக ஓடி போய் நாராயணர் காலில் விழுந்தாராம். நாராயணா, ராமநாமத்துக்கு என்ன மகிமை இருக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் உங்ககிட்ட கேட்டேன், ராமநாமத்துக்கு அப்படி என்ன மகிமைன்னு. ஆனால் நான் இன்னைக்கு அனுபவபூர்வமாக உணர்ந்த பிறகுதான் சொல்றேன், ராமநாமமே சிறந்த நாமம் நாராயணா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கதறு கதற அழுதுட்டாராம். அது வந்து ஆனந்தத்தால் வந்த கண்ணீர். இந்த கதையை கேட்டப்போ உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் இன்னைக்கு இந்த கதையை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இவ்வளவு நேரம் என்னோட இந்த கதையை கேட்டதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் வேறு ஒரு நல்ல கதையோடையோ இல்லை ஒரு நல்ல கருத்துக்கள் கதைகளோடையோ எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு தலைப்பில் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.
Bye bye.
எப்படி சொன்ன? அப்ப.